பாகிஸ்தான் பிரச்சனையில் மத்தியஸ்தம் தேவையில்லை என டிரம்பிடம் பிரதமர் மோடி கூறியதாக நடுவண் வெளியுறவுத்துறை விளக்கம். விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா வானூர்தியில் உயிரிழந்த இருநூற்று நாற்பத்தி ஓரு பேரில் நூற்று ஐம்பத்தி எட்டு பேரின் உடல்கள் இதுவரை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல். டாஸ்மாக் வழக்கில் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் ஒட்டப்பட்ட அறிவிக்கையை அகற்றிவிடுவதாக உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை விளக்கம். ஆண்டுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கட்டினால் இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லும் திட்டம் ஆகஸ்ட் பதினைந்தில் தொடக்கம். கட்கரி தகவல். மேட்டுப்பாளையம் அருகே பில்லூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்ததால் நீர்மட்டம் தொன்னூற்று ஆறு அடியாக சரிவு. பவானியாற்றில் நீர் திறப்பு நிறுத்தம். திருப்பூரில் புதிதாக திறக்கப்பட்ட டாஸ்மாக் மதுக்கடையை மூடக்கோரி சாலை மறியல் போராட்டம் நடத்த முயன்ற பொதுமக்கள் கைது. கூடலூர் அருகே குடியிருப்புக்குள் நுழைய முயன்ற யானைகளை அதிநவீன கருவி மூலம் காட்டுக்குள் விரட்டி வனத்துறை நடவடிக்கை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கோலாகலமாக நடைபெற்ற மீன்பிடி திருவிழா உற்சாகத்துடன் பங்கேற்ற கிராம மக்கள். அரியலூர் அருகே டால்மியா சிமிட்டி ஆலையை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். கோவில் பகுதியில் ஓட்டுநர்கள் மது அருந்துவதாக புகார். ஒட்டன் சத்திரத்தில் காளீஸ்வரி என்பவர் தனது இரண்டு பேத்திகளை கொன்றுவிட்டு தாயுடன் தற்கொலை செய்து கொண்டதால் அதிர்ச்சி.